ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி டைம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஏழு ஆகுது நைட்டு. இப்போ என்ன வேலை பண்ணுங்கிறனா இங்கே பாருங்கள். இன்றைக்கி ஃபுல்லாக புடி ஏற்றுனதை வந்து இங்கே பாருங்கள், காற்று வந்து வேக்காடாக இருக்குதுங்க உள்ளே வந்து. அதனால் காற்றோட்டமாக இப்படி உக்காந்துக்கின்னு அவங்க எங்கள் ஓரக்குத்தி, இவன் வந்து என் தங்கச்சி. இங்கே பாருங்கள், நிஷா காற்று வாங்கினுக்கிறா, காற்று வாங்கிக்கணும் உக்காந்துக்கிறா. வேலை செய்கிறவங்கள வேடிக்கை பார்த்துக்கின்னு. இப்போ பாருங்கள், இதை கட் பண்ணி கட் பண்ணி அடுக்கிடுவாங்க. நாளைக்கே இதை நான் காலையில் ஃபினிஷிங் எடுப்பேன். பாருங்கள் எவ்வளோ பேக் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இன்னும் இருக்குங்க. நான் இப்போ வீடியோ எடுக்கிறதுக்காக தான் வந்தேன். நான் உள்ளே புடி ஏற்றின்னு. ஆ யாரா இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் வந்து கட் பண்ணி இங்கே அடுக்கிடுவாங்க. இங்கே பாருங்கள், இது ஒர்க்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து அடுக்கி கொடுத்துட்டாங்கன்னா நான் ஃபினிஷிங் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில் இருந்து இந்த மாதிரி தான் வேலை ஆயின்னு இருக்குது. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து என்னென்ன பண்ணுறோன்றது தெளிவாக தெரியும். எதனா டவுட்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஃபினிஷிங் எடுக்கும்போது பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், பேக் வந்து முடிக்க போகிறேன். இது ஒரு கட்டு இருக்குது, இது ஒரு கட்டு இருக்குது. இது ரெண்டும் ஃபினிஷிங் பண்ணனா பேகு நம்மளுக்கு முடிஞ்சிச்சு. இது என்றைக்கு வாங்கின பேகுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ஈவினிங், அதாவது செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் போயிட்டு அஞ்சு மணிக்கு வாட்டர் பேக் இறக்கிட்டு சாதா பேக் ஆயிரத்தி ஐநூறு பேக் எடுத்துன்னு வந்திருந்தேன். இன்றைக்கி என்ன கிழமைன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா பத்தே முக்கா. பத்தே முக்கா கரெக்டாக எப்படி பார்த்தாலும் நான் பதினொன்றரைக்கெலாம் முடிச்சிடுவேன். பதினொன்றரை இல்லைன்னா பதினொன்னே கால், அது அவ்வளோதான் என் டைமு. முடிச்சிடுவேன் நான். முடிச்சிட்டேன்னா அது பாருங்கள், மீதி ஃபுல்லாக வந்து திருப்பி கட்டி வச்சுட்டுக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா இது மட்டும்தான் திருப்பி கட்டணும். கம்மி தான், ஒரு ஹாஃப் அன் ஹவர் வேலை தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் எங்கள் ஓரக்குத்தி திருப்பி கொடுத்துருப்பாங்க. அவங்க வீட்டில் இருக்கிறதுனால அவங்க சும்மா இருக்கிறாங்க, அதனால அவங்க வெறுப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ அவங்க எட்டுமே திருப்பி கொடுத்துருவாங்க. நான் வந்து இது ஃபினிஷிங் பண்ணிட்டு நிறைய வேலை இருக்குங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடெலாம் க்ளீன் பண்ணணும் இன்றைக்கி. ஏன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, கண்டிப்பாக பூஜை போட்டே ஆகணும். ஒரு மூணு வாரம் ஆகுதுங்க வீட்லேயே நான் பூஜை போட்டு. ஏன்னா ஒரு டெத்து ஒன்று ஆகிட்டு இருந்துச்சு, அதனாலலாம் வந்து சேர்த்து நாங்கள் போடாமல் விட்டோம்னோம். இன்றைக்கி கண்டிப்பாக போட்டே ஆகணும். அதனால தான் கட கட கடன்னு முடிச்சிட்டேன் நான். இன்னும் ஒரு அரை மணி நேரம் வேலை இருக்குது. இதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நான் வழுக்கெல்லாம் எடுத்து கழுவிட்டு வீடெலாம் தொடச்சிட்டு இன்றைக்கி மஞ்சள் தண்ணிலாம் தொளிச்சு இன்றைக்கி பூஜை போடுறேன். வேணா முடிஞ்சால் அது ஒரு வீடியோவை போடுறேன், பாருங்கள் நான் என்ன நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வாங்க இப்போ இப்போ இந்த வீடியோவை பார்க்கலாம் நம்ம. இதோட மொத்தம் பேக் வந்து ஆயிரத்தி ஐநூறு. இது வந்து நான் இப்போ பதினொன்றைக்கெலாம் முடிச்சிடுவேன். ஆனால் இப்போ எப்போ எடுத்து கொடுப்போன்னு பார்த்தீங்கன்னா சாயங்காலமாக தான். ஃபோன் பண்ணி கேட்டுன்னு அவங்க வேணுமா எப்போ தட்டணும்னா அப்படின்னாக்கா அவங்க டைம் சொல்லுவாங்க, இந்த டைமுக்கு வாங்கன்ட்டு. நான் அப்போ எடுத்துமே கொடுத்துட்டு ரிட்டன் பேக் வாங்கிக்கணும் வருவேன். இவ்வளோதான். வாங்க இப்போ இதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆயிரத்தி ஐநூறு பேக் நான் முடிச்சாச்சு. இது முடிக்கணும்னு நினச்சினா நேற்றே முடிச்சிருக்கலாங்க. சென்டரில் வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கும் வந்து அர்ஜென்ட்டு, அவர்கிட்ட வாங்கி தைக்கிற பேக்கே தான்.
நூறு பேக் வந்து கொஞ்சம் ஃபினிஷிங் எடுத்துட்டாங்க அப்படின்னாங்க. அதனால் அந்த பேக் வாங்கி வந்து ஃபினிஷிங் எடுத்து நேற்று வந்து சென்ட்ரல் மதியம் ஒரு பதினோரு மணிக்கெலாம் வந்து அந்த பேக் தான் தைச்சி வந்தேன். இது முடிக்கணும்னு நினச்சினா முடிச்சுட்டு இருக்கலாம். கொஞ்சம் நல்லா எப்படி, ஏன்னா அவங்க சொல்லி அனுப்பிச்சாங்க இந்த டைமுக்கு எடுத்துனாங்க, ஒரு வேளை பேக் டல்லாகுதா என்னன்னு தெரியல, அதனால சரி இன்றைக்கே கொடுத்துடலாம் அப்படின்னு முடிச்சுன்னு இருக்கேன். சரிங்களா? நீங்கள் வெள்ளிக்கிழமை எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். பாருங்கள், குளிக்கல ஒன்றும் இல்லை. இதுக்கப்புறம் தான் முடிச்சுட்டு தான் போயிட்டு குளிச்சுட்டு ஒரு ஒரு வேலையாக முடிக்கணும் நான். உங்கள் வீட்டில் எல்லா வேலையும் ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்கிறேங்க. பாருங்கள், ஃபினிஷிங் மட்டும்தான். நான் லைட் ஆஃப் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு தெரியாது கிளியரன்ஸு. ஐயோ, இது ரெண்டு வாட்டி ஆஃப் ஆகுது. ஃபினிஷிங் எடுத்துட்டேன்னா முடிஞ்சிச்சுங்க. இங்கே பாருங்கள், இது நான் எவ்வளோ அமௌண்ட்டுன்றது நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் நான். எப்படி சொல்கிறதுன்னா, இது எப்பவுமே நான் இறக்கிட்டு இது எத்தனை நாளில் நான் இதில் எவ்வளோ எடுத்துன்றதும் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படியும் ஒவ்வொரு பேக்கில் சொல்லின்னு இருக்கேன், இதையுமே ஷேர் பண்ணிக்கிறேன் உங்ககிட்ட. நான் நிறைய பேர் கேட்குறீங்க எங்கே பேகு எங்கே பேகுன்னு. நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. யாரோ சித்தேரி மாவட்டம் இருக்குது, அரியூர் மாவட்டம், அரியலூர் அரியலூர் மாவட்டம் எங்கே இருக்குதுன்னே தெரியாது.
அரியலூர்.
எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு அரியூர் அரியூர் சொல்லுவாங்க, தங்க கோயில் போகிற வழியில் இருக்குது. எனக்கு அது மட்டும்தாங்க தெரியும். அப்போ தான் அவங்க கூட மாவட்டம்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. எனக்கு இது ஒன்று மட்டும் கிளியர் பண்ணுங்கள், இங்கே வேலூரில் இருக்கிற அரியூர் சொல்கிறீங்களா இல்லை வெளியே எங்கன்னா அது தனி இருக்கான்னு சொல்லிட்டு. சீரியஸாகவே நீங்கள் சொல்கிற ஊர்லாம் எங்கே இருக்குதுன்னு எனக்கு தெரியவே தெரியலைங்க. நான் இது தெளிவாக ஒரு மேப் ஒரு வீடியோ போடணும்னு நினைக்கிறேன். எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கலைங்க, அதனால தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா இப்போ வந்து முகூர்த்தம் பாருங்கள், இது கூட பாருங்கள், ரெண்டாம் தேதி ஏ ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இது இந்த மாதிரி வந்து இப்போ வந்து இந்த முகூர்த்தம் வரைக்கும் தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் வந்துடும். அப்போ ஆடி மாதம் வந்துச்சுன்னா எனக்கு பேக் டல்லு தான். நான் முடிஞ்சால் நான் அப்போ கூட எடுத்து போகிறேன் நான். ஏன்னா அதுக்கப்புறம் ஃப்ரீ ஆகிடுவோம். அதனால் பொறுமையாக தான் அது வந்து என் அது வந்து என் தங்கச்சி சொன்னால் அவள் வந்து அது சர்ச் பண்ணி கரெக்டாக உங்களுக்கு கிளியராக போடணுன்னா அது பொறுமையாக டைம் வேணும். அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. ஒரே ஒரு பத்து நாள் மட்டும் இருங்க, நான் கிளியராக ஒரு வீடியோ போட்டுறேன் நான். அது வரையும் நீங்கள் நான் எப்படி தைக்கிறேன்றதை பார்த்து முதல்ல கற்றுக்குங்க ஃபஸ்ட்டு. நூல் வேலை பாருங்க, நூல் வேறு வாங்க வாங்கிக்கணும் வந்துட்டேன். இதை நான் சொல்ல இதையும் நான் உங்ககிட்ட நோட் பண்ணி சொல்லணும்னு நினைக்கிறேங்க. நிஜமாலுமே என்னால் டைம் எப்படி சொல்கிறது, அவ வேறு நூறு பேக் தராள், அதனால வந்து எனக்கு குழப்பமா இருக்குது. நான் எவ்வளோ தைக்கிறேன்றதே மறந்துடுறேன். இந்த ரெண்டு நூலில் நான் எவ்வளோ பேக் தைக்கிறேன்றதை உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு நாளைக்கு இருங்க, பொறுமையாகவே நான் நோட் பண்ணி சொல்கிறேன். நான் எனக்கு ஓரளவு தெரியும். இது ஒரு பேக்கில் ரெண்டாயிரம் பேக் தைக்கலாம், இந்த ஒரு பேக் இதில் ஒரு ரெண்டாயிரம் பேக் தைக்கலாம், மொத்தம் சேர்த்து நாலாயிரம் இறக்கலாம்னு தெரியும். இருந்தாலும் நான் உங்களுக்கு அதை ஆதாரமாக நான் போடுறேன். நான் தைச்சி அன்றைக்கி நூல் சுற்று போட்டி போட்டோம் இல்லை, அவ்வளோதாங்க. இப்போ வரையுமே போயினுக்குது. ஒரு மூணு வாரமாக இதை வச்சே ஓட்டுனுக்குறோம். அம் அப்படி பார்த்தா வாரத்துக்கு ஐம்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா மிச்சம் பண்ணியிருக்கேன் நான். இதில் எப்படிலாம் மிச்சம் பண்ண வேண்டியதாக இருக்குது பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளே செலவு பண்ணி பார்த்துக்க வேண்டியதுதான். நான் இன்னமுமே ஃபாஸ்ட்டாக அடிப்பேன். உங்ககிட்ட பேசுறது சவுண்டில் கேட்க மாட்டேங்குது, அதனால கொஞ்சம் ஸ்லோவாக தைச்சுன்னு இருக்கேன். யாரும் தப்பாக நினைக்காதீங்க. அர்ஜென்ட் பேக்னாக்கா சல்லு சல்லுன்னு அடிச்சுட்டு நான் போயிடணும் அப்பாலன்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக அடிப்பேங்க. பாருங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே நம்ம எவ்வளோ பேக் வச்சுருக்கோன்னு பாருங்க. நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்குது. அதே மாதிரியே வீட்டு சூழ்நிலையுமே சரியில்லைன்னு சொல்கிறீங்க. எனக்குமே அந்த கஷ்டம் புரியுதுங்க. ஏன்னா நானுமே அந்த கஷ்டத்துலேருந்து வந்திருக்கேன். எந்த தொழில் செய்ய எல்லா தொழிலுமே தெரியும். எப்படி சொல்கிறது, நான் மற்றவங்க மாதிரி இந்த வேலை தெரியாது எனக்கு, இந்த வேலை தெரியும், நீங்கள் கற்றுங்க நான் கற்றுக்குறேன் அப்படிலாம் கிடையவே கிடையாது. எல்லாமே ஸ்டார்டிங்லேயே நான் கற்றுக்கினேன் சின்ன வயசுல. என்னை ஒரு கிராமத்தில் எத்துமே விட்டாலும் போயிடுச்சுக்குவேன், ஒரு சிட்டியில் எத்துமே விட்டாலுமே போயிடுச்சுக்குவேன். நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னாக்கா ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி வந்துட்டேன் நான். அங்கேயுமே கஷ்டப்பட்டிருக்கேன், இங்கேயுமே கஷ்டப்பட்டிருக்கேன். இங்கே என்ன வேலை செஞ்சால் வருமானம் வரும் எனக்கு தெரியும். அதே மாதிரி கிராமத்தில் என்ன வேலை செஞ்சால் வருமானம் வரும்னு எனக்கு தெரியும். கடவுள் புண்ணியத்தில் கொடுத்த கை கால் வச்சு நம்ம வந்து எப்படி சொல்கிறது, அதான் மெச்சூர்டாக நம்ம அந்த அந்த சூ சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வாழற அளவுக்கு எனக்கு தைரியமும் இருக்குது. இது ஏன் நான் இது பதிவு பண்ணுறேன்னாக்கா, நிறைய பேர் கேட்குறீங்க, குழந்தைய வச்சுன்னு கஷ்டப்படுறேன், வீட்டுக்காரர் இந்த மாதிரி இல்லை அப்படிலாம் சொல்கிறீங்க. சீரியஸாக நீங்கள் வந்து உங்களை நீங்களே தாத்திக்காதீங்க. உங்களால் முடியும். ஸ்ட்ராங்காக ஒரு முடிவு எடுங்க. இந்த இந்த வேலை அந்த வேலை இல்லை, நீங்கள் கஷ்டப்பட போகிறீங்க அவ்வளோதான். கஷ்டப்பட்டு தான் நம்ம சம்பாதிக்கிறோம், யாரையும் ஏமாற்றி சம்பாதிக்கல. அதனால உங்களுக்கு எந்த வேலை தே உங்கள் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எந்த வேலை வந்து உங்களுக்கு தெரியுமோ அந்த வேலையை தைரியமாக செய்யுங்க. என்ன ஒன்று, இந்த பேக் கூட நிறைய பேர் கேட்குறீங்க, உங்கள் ஏரியாவில் எங்கே இருக்குன்னு எனக்கு நிஜமாலுமே தெரியாது. நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். கிடச்சிச்சினாக்கா நீங்கள் வாங்கி தரீங்க, கண்டிப்பாக இது லாபம் தான் சொல்லுவேன். என்ன கேட்டிங்கன்னா லாபம் தான் செய்வேன். ஏன்னா ஒன்றுமே இல்லாமல் நம்ம உட்காரத்துக்கு இது வந்து நான் வாரத்துக்கு எப்படி பார்த்தாலும் மூணாயிரம் நாலாயிரம் நான் ட்ரை பண்ணி எடுக்கலாம்.
யார் கொடுப்பாங்க நம்மளுக்கு? வீட்டிலேயே உட்காந்துருக்கோம், பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு உட்காந்துருக்கோம். நாலாயிரம் மூணாயிரம் கூட யார் கொடுப்பாங்க? அது இருக்கவே தான் நான் பேலன்ஸ் பண்ணி போகிறேன். அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன், உங்களால் முடியாதுன்னு மட்டும் என்றைக்குமே நினைக்காதீங்க. நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, ட்ரை பண்ணுங்கள் உங்கள் ஊரில். ஏன்னா எந்த ஏரியாவில் எங்கே இருக்கும்னு எனக்கு நிஜமாலுமே தெரியாது. ஒரு சில இடத்துல இப்போ எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்புக்கார் தெருவில் போய் பார்த்தோம்னா பத்திரிக்கையும் அங்கேயே பிரிண்ட் பண்ணுறாங்க, பேகுமே அங்கேயே இருக்குது. நீங்கள் நிறைய பேர் சொன்னீங்க பத்திரிக்கை கல்ல கேட்ட தெரிய மாட்டேங்குது தெரிய மாட்டேங்குதுன்னு. நான் போயிட்டு நேற்று கூட அந்த நூல் வாங்கிக்கின்னு எதிர்க்கவே, இந்த நூல் வாங்குற கடை எதிர்க்கவே ஒரு பேக் கடை இருக்குது. நான் அங்கேயும் பார்த்தேன். உள்ளே பார்த்தா பத்திரிக்கை டிசைன் செம்மையாக இருக்குது, பிரிண்ட்டு அந்த பெரிய கடை. வெளியே பார்த்தீங்கன்னாக்கா இந்த பேகு வந்து சாம்பிள் பேகு கீழே தொங்க விட்ருக்கு எல்லா பேக்குமே. இப்போ எனக்கு வந்து இப்படி தான் தெரியும், பத்திரிக்கை கல்லையுமே இருக்குது, நம்ம நார்மலாக தனியும் இருக்குது, பிரிண்ட்டு கல்லை போய் கேட்டாலுமே கிடைக்குதுன்னு எங்கள் ஏரியாவில் இது தெரியும். மற்ற ஏரியாவில் எப்படின்னு எனக்கு நிஜமாலுமே தெரியாது. ஏன்னா வந்து ஒரு சில இடத்துல இந்த பிரிண்ட்டு தனியாக போடுவாங்க, பேக் தனியாக கொடுப்பாங்க, அப்புறம் பத்திரிக்கை பிரிண்ட்டு தனியாக போடுவாங்க. அதனால் இது வந்து ஏரியாவுக்கு ஏரியா மாறும். இதை நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அதனால் நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்கள். யார் மூலியமாக ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் கேட்டுனே இருந்தீங்கனாக்கா அது யார் மூலியமாவது உங்களுக்கு தெரிய வரும். அதனால் பொறுமையாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்கும் போது அதே மாதிரி முடியலன்னு சொல்லிட்டு மட்டும் விட்டுறாதீங்க. ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக தான் இருக்கும் இந்த பிரிண்ட்டோட வாசனை. இதெல்லாம் ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்குள்ளே இப்போ கூட யாருன்னா வீட்டுக்குள்ளே வந்தாங்கன்னா ஒரு மாதிரி மண்ணெண்ணெய் வாசனை வருது அப்படின்ட்டுன்னுவாங்க. ஆனால் எங்களுக்கு இப்போ சுத்தமாக தெரியல, இப்படி மோந்து பார்த்தா கூட தெரியல. ஏன்னா ஃபஸ்ட்டு எங்களுக்குமே ஸ்டார்டிங்கில் வந்து அப்படி தான் இருந்துச்சு. இப்போ எங்களுக்கு இது பழகிடுச்சு. இதனால் எதுனா ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இது வெறும் பிரிண்ட்டு, அதே மாதிரி மண்ணெண்ணெயில் தான் வந்து இதை வந்து வாசனை வரும். அதுவுமே வெயில் உங்களுக்கு அந்த பிரிண்ட்டு வாசனை வ பிடிக்கல, ஸ்டார்டிங்லேயே பிடிக்கலன்னு நினைக்கிறவங்க பேக் எடுத்துன்னு வந்தோடனே வெயிலில் கொஞ்ச நேரம் வச்சுருங்க. வெயிலில் வச்சிங்கனாக்கா அது நல்லா காஞ்சிச்சுனாக்கா உள்ளே எடுத்துன்னு வரும்போது அந்த பிரிண்ட் வாசனை கொஞ்சம் கூட வராது. இதை நம்ம வந்து கடையில் வந்தவங்கன்னா போட்டு உடனே உடனே வந்து கொடுக்குறது அவங்களுக்கு டைம் இல்லை அப்படின்றதுனால உடனே கொடுக்கும்போது பாதி காஞ்சி பாதி காயாமல் இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு வந்து வாசனை அப்படியே குப்புன்னு வரும். அது கொஞ்ச நேரம் நம்ம வெயிலில் வச்சுட்டு எடுத்துன்னு வரும்போது அந்த வாசனை சுத்தமாக வராது. இது ஒன்று மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். என்னடா இது வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக இப்படி மண்ணெண்ணெய் வாசனை வருது, இந்த வேலையை நம்ம செய்யணுமா அப்படிலாம் வந்து யோசிக்க யோசிக்க. ஏன்னா நான் அதெல்லாம் செஞ்சுருக்கேன். ஐயோ வீடு ஃபுல்லாக இப்படி வாசனையாக இருக்குது, யாருன்னா வந்தாங்கன்னா என்ன ஆகுது, வேணாம் எனக்கு அப்படி இதெல்லாம் ஒரு காரணமாக வச்சுருக்கேன். பேக் தைக்க முடியலன்னு ஒரு காரணமாக வச்சு வேணான்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வருஷம் இதை நான் அவாய்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் அப்போ தெரியாது எனக்கு இந்த தொழில் தான் நான் நிரந்தரமாக எடுப்பேன்றது எனக்கு அப்போ தெரியவே தெரியாது. வாங்குவேன், ஐயோ முடியலையே குத்துடலாம் அப்படின்னு. என் பொண்ணுக்கு ஒன்றரை வயசு தான் ஆகும், அவ வேற க கத்திக்கினே இருப்பாளா, நம்மளால முடியாது போலுக்குது இந்த வேலை அப்படின்னு அது ஒரு சாக்கு வச்சு இந்த மாதிரிலாம் நிறைய நான் அவாய்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து அது மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க.
எல்லாமே கொஞ்ச நாள் தான் கற்றுக்கிற வரைக்கும் தான் இது கஷ்டமாக இருக்கும். கற்றுக்குறீங்கன்னா செம்ம ஈஸியாக. இதை பாருங்க, நான்லாம் ஃபாஸ்ட்டாக சல்லு சல்லுன்னு அடிக்கிறேன். இப்போ எனக்கு பாருங்கள், மூணு நாள்லாம் எனக்கு தேவையே கிடையாது. இந்த ஆயிரத்தி ஐநூறு பேக் முடிக்கும் ஒன்றரை ஒன்றரை நாள் இல்லை, ஒரு ரெண்டு நாள் இருந்தாவே போதும், நான் முடிச்சுட்டு இருந்திருப்பேன். இருந்தாலுமே இது அவங்க அவங்க சொன்ன இதுக்கு நம்ம கொடுக்கலாம் அப்படின்றதுனால நான் முடிச்சுட்டு வீடுமே கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது. அதனால் அதை க்ளீன் பண்ணி நீங்கள் முடிச்சிட்டேன்னா சாயங்காலமாக மறுபடியும் பேக் வாங்கி மறுபடியும் நான் முடிச்சுக்குவேன். இப்படி தாங்க என்னோடய ரொட்டீன். அதனால் யாருமே பின் வாங்காதீங்க. ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக தான் இருக்கும். வாசனை செட் ஆகணும், பேக் வந்து ஃபாஸ்ட் எடுக்கும்போது கொஞ்சம் இதுவாக இருக்கும். இப்போ ஸ்லோவாக தைக்கும்போது என்னடா நம்மளால முடியலையே, அவங்க மட்டும் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக தைக்கிறாங்களே, நம்மளால இவ்வளோ இதுவாக தைக்கிறோமே, நம்மளுக்கு வராதா அப்படிலாம் யோசிக்க யோசி நானுமே ஸ்லோவாக தைச்சவங்க தான், நானும் கிடையாது. யாரெல்லாம் அந்த பேக் வந்து ஃபஸ்ட்டு எடுக்கிறாங்களோ, பேகுன்னு கிடையாது, எந்த வேலையிலுமே ஃபஸ்ட்டு செய்யும்போது ஸ்லோவாக இருக்கும். அந்த மைண்டில் நம்மளுக்கு ஏற்றிக்கணும், எதை இது எப்படி எப்படி தைக்கணும், இது செய்யணும் அப்படின்றது. எந்த வேலையாக இருந்தாலுமே சொல்கிறேன், நான் பொதுவாக பேசுகிறேன். மைண்டில் ஏற்றுற வேணா நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த மைண்டில் அந்த ஃபிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம பாட்டுன்னு அந்த ஃபாஸ்ட் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கை அந்த ஃபாஸ்ட் வந்துடும். அந்த மாதிரி தான் இந்த பேகுமே. ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் ஏரியாவில் கிடைக்கும். எனக்கு நிஜமாலுமே எங்கள் ஏரியாவில் வேறு மாதிரி இருக்குது, உங்கள் ஏரியாவில் வேறு மாதிரி இருக்குது. நான் எப்படி சொன்னாலுமே கேட்டேங்க கிடைக்கலைங்க அப்படின்றீங்க. அதனால் நான் எப்படி இதை சொல்கிறதுன்னு கூட எனக்கு தெரியல. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா எங்கே கேட்டாலுமே கிடைக்குது, ஒரு தெரு ஃபுல்லாகவே இருக்குது. இப்போ நான் எங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் சொல்ல முடியும், உங்கள் ஊரில் எப்படின்றது எனக்கு தெரியாது இல்லை. அதனால் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், முடியும், உங்களால் எல்லாமே முடியும். அதனால் ட்ரை பண்ணி நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, லாபம் இருக்குது. இதை நான் அடித்து சொல்லுவேன். ஏன்னா வந்து நான் வந்து இதில் இன்கம் எடுத்துன்னு இருக்கிறதுனால சொல்கிறேன். வெளியே வேலைக்கு போகாமல் இதில் ஒரு இன்கம் நான் மாதம் இவ்வளோன்னு நான் எடுக்கிறதுனால உங்களால் சொல்கிறேன். இதனால் எனக்கு எவ்வளோவோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது, உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து அப்புறமா ரன் பண்ணி பாருங்கள். அப்புறம் நீங்களே எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுவீங்க. இன்றைக்கி பின் வாங்குறவங்க எல்லாருமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அப்புறமா அக்கா இந்த மாதிரிக்கா இவ்வளோ தைச்சிருக்கேன், நான் அவ்வளோ தைச்சிருக்கேன் நீங்களே கண்டிப்பாக சொல்லுவீங்க. அதுவும் ஒரு நாள் வரும். அதனால் அது வரையும் வெயிட் பண்ணி பொறுமையாக விசாரிங்க. நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாங்க. இதுக்கப்புறம் நான் இதை ஃபினிஷிங் எடுத்துகிட்டு நான் போய்ட்டு வீட்டுலலாம் கொஞ்சம் நிறைய வேலை இருக்குங்க. நானுமே ஃபுல்லாக குளிக்கணும், வேலைலாம் செஞ்சுட்டு நீ முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் பூஜை போட்டு வெளியே கோவிலுக்கு போகலான்னு இருக்கிறேன். மனசு கொஞ்சம் இதுவாக இருக்கும், ரொம்ப நாளாயிடுச்சு கோவிலுக்கு போய். அதனால் என் ஃபேவரட்டான ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு இன்றைக்கி போய் அர்ச்சனை பண்ணின்னு வந்துடுவேன். அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம ரொட்டீன் பேக் தைக்க ஆரம்பிச்சிடும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ யாருன்னா பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பண்ணுங்கள். அதே மாதிரியே புதுசாக சேனல் வரீங்கனாக்கா இல்லை அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டன் தட்டி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி கொடுக்குற ஆதரவு மாதிரி என்றைக்குமே கொடுங்க. என்னால் முடிஞ்சது நானுமே சொல்லு இருக்கிறேன். Bye friends.